Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். ஈரோடு பெருந்துறையில் அமைந்துள்ள ஹொசைரி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பல்வேறு பிரிவுகளில் வேலை வாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. 18 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தங்குமிடம், உணவு, ESI and PF வசதி உள்ளிட்ட பல நலன்களுடன் சிறந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனத்தில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு பல்வேறு பிரிவுகளில் வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.